பேசாம நண்பர்களே, அதாவது இந்த யூடியூப் சேனலை மூடிட்டு சொம்பு கடை ஒண்ணு போட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா யூடியூப்ல இப்ப சமீப காலமா இந்த பராசக்தி படம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு இது அதிகமா ஊர்ல அதை பார்க்க முடியுது. அதனால இதை போட்டா நல்லா பிசினஸ் வந்து டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நண்பர்களே.
டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கும்பல்னா இந்த அனில்சா மாறிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்கா போயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, பராசக்தி படம் நான் பார்த்தேன். இந்த அளவுக்கு நெகட்டிவா சொல்ற அளவுக்கு அந்த படம் அவ்வளவு மோசமாலாம் இல்ல. அந்த படம் நல்லா தான் இருக்கு. அந்த படத்தை ரிவ்யூ சொல்லணும் தான் நான் வந்தேன். அதை அவங்க யோசிக்கவோ இல்ல அதை வந்து கன்சியூம் பண்ண கூட ரெடியா இல்ல. ஒருத்தருடைய ஒப்பீனியன் ஒப்பீனியனாவே பார்க்காம இவங்களே வந்து உள்நோக்கம் இதுதான் அப்படின்னு ஒரு ஹலுசினேஷன்ல வாழ்றாங்க.
நண்பரே நண்பரே, அதாவது மக்களே, இதை நீங்க பார்த்துட்டு இருக்கவங்க இதை நல்லா காது கொடுத்து கேளுங்க. நீங்க கேக்குறீங்களோ இல்லையோ, மேக்சிமம் நமது நண்பர் ஜே கே இந்த வீடியோ பார்ப்பார். அப்படி இல்லாட்டும் நீங்க கொண்டு போய் சேர்த்துருவீங்கன்னு எனக்கு தெரியும். அது இல்லாம அவர் நம்ம கூட டச்ல இருக்கிறனால மேபி இல்ல மேக்சிமம் பாத்துருவாருன்னு வச்சுப்போம். ஜே கே ப்ரோ, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல. என்னன்னா, இப்படிதான் நாங்களும் ஒரு டைம்ல இருந்தேன், நான் ஒரு டைம்ல இருந்தேன். என்னன்னா பாலிடிக்ஸ்னா என்ன அப்படின்னு தெரியாம.
இதை காரணமாக வைத்து விஜய் ரசிகர்கள் மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்று.
இந்த படம் வந்து நல்லா இல்லை அப்படின்லாம் கிடையாது. இதுல என்ன கான்செப்ட்னா, அந்த படத்துல வர்ற கதை கதை வந்து உண்மைத்துவம் இல்லை, மற்றபடி படம் நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அதுதான் விஷயம் புரியல. படம் அப்பானதுக்கு ரீசன் படம் நல்லா இல்லாதனாலலாம் இல்லை, அதோட ஹிஸ்டரி. உங்களுக்கு ஆக்சுவலி அந்த ஹிஸ்டரி தெரியலன்னு நினைக்கிறேன். நீங்களும் நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க அரசியல் சார்பா. ஏன்னா மற்ற விஷயத்துல எல்லாம் மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறத வச்சு நீங்க நல்லாவே ஃபேமஸ் ஆகி வந்தது காரணம் அந்த மெச்சூரிட்டி லெவல்ல மற்ற விஷயங்களை, மற்ற கான்ட்ரவர்சியான விஷயங்கள், மற்ற இஷ்யூஸ்ல நீங்க அட்ரஸ் பண்ற விதம் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. ஆனா இந்த அரசியல் விஷயத்துல நாலேஜ் இல்லாம நம்ம அட்ரஸ் பண்ணோம்னா கண்டிப்பா செருப்பால் அடிப்பானுங்க. இப்ப நான் உங்களை அடிக்க போறது மாதிரி
டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கும்பல்னா இந்த அனில்சா.
என்ன அப்படின்னா, சப்போஸ் இந்த படத்தை விஜய் ரசிகர்கள் ஜனநாயகன் படத்தை வச்சு அவங்க அது வெளியே வராதனால போட்டிக்காக சிவகார்த்திகேயன் இறக்குறனால அவங்க அடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா கிடையாது. அதனாலதான் ஆப்பான்னு கேட்டாலாம் கிடையாது. இதுலதான் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்தா விஜய் அவர்களுடைய மூவி வரும்போது கேஜிஎஃப் டூவா இருக்கட்டும், கேஜிஎஃப் டூ பீஸ்ட் டைம்ல வந்துச்சுன்னு நினைக்கிறேன், கைதி, இது ரெண்டுமே வந்து விஜய் அவரோட மூவி கூட கிளாஷ் பண்ணிச்சு. ரொம்ப டாக்ஸிக்கா அவங்க பிஹேவ் பண்ணி இந்த படம் ஓடவே கூடாது, நம்ம கூட எவன் மோதினாலும் நம்ம அழிச்சிரும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணியிருந்தா கண்டிப்பா கைதி இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல இருந்திருக்காது. இவ்வளவு தூரம் நம்ம பேசுற அளவுக்கு அந்த படம் பேர் வாங்கியிருக்குமா? லோகேஷ் கனகராஜன் ஒருத்தர் இருந்திருப்பாரா? திங்க் பண்ணுங்க. அதே மாதிரி பீஸ்ட் படம் வரும்போது கேஜிஎஃப் டூ வந்துச்சு. கண்டிப்பா விஜய் அவரோட ரசிகர்கள் இதை ஒத்துப்பாங்க, ஓகேவா? அந்த படத்தை கம்பேர் பண்ணும் இந்த படம் எப்படி ஓடுச்சுங்கிறத எல்லாருமே ஒத்துப்பாங்க, கலெக்ஷன் வைஸோ எல்லாத்தையும் தவிர அந்த படத்தை பத்தி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது. அப்படி உண்மையிலே அவங்க வந்து டாக்ஸிக்கா, விஜய் ரசிகர்கள் டாக்ஸிக்கா அந்த படங்கள் ஓடக்கூடாது அப்படின்னு ஒரு காழ்ப்புணர்ச்சியில் அவங்க பண்ணியிருந்தா இந்த ரெண்டு படமும் கண்டிப்பா இவ்வளவு தூரம் வந்திருக்காது. அதனால இங்க படத்தோட கதை தான் மேட்டரே தவிர விஜய் ரசிகர்கள் மேட்டர் இல்ல. என்ன பிரச்சனைனா, உங்களை நம்பி நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நீங்க சொல்றதை அப்படியே நம்புறதுக்கும் ஆள் இருக்காங்க, நீங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்புவாங்க. அப்படிங்கும்போது நிறைய ரீச் ஆகும். சோ அரசியல் விஷயத்தை நீங்க கத்துக்கிட்டு இதை போட்டிருந்தா பரவாயில்ல. ஏன்னா அதுல பொய் தான் அதிகமா இருக்கு. அது இல்லாம வணிக நோக்கம், வர்த்தக நோக்கத்துல தான் அவ்வளத்தையும் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு நம்மளே பல வீடியோஸ் போட்டிருக்கோம். இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணும்போது, அண்ணா அவர்கள் அலௌன்ஸ் பண்ணும்போது இந்த பக்கம் எம்ஜிஆர் அவர்களும் இந்த பக்கம் இன்னொருத்தரும் இருப்பாங்க. ஆனா அந்த படத்தோட அந்த பர்டிகுலர் சீன்ல நீங்க பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்களும் இன்னொருத்தவங்களும் இருப்பாங்க. சோ அங்கேயே முரண்பாடு இருக்கு. இதுல இன்னொன்னு, இதுல வந்து கலைஞர் அவர்கள் போராடினாங்க, தமிழுக்காக அத்தனை பேர் போராடினாங்க, டிஎம்கேல உள்ளவங்க தான் இதுல வந்து மெஜாரிட்டியா இருந்தாங்க அப்படிங்கிறத நிறைய இடத்துல தெரியப்படுத்துறோம். நிறைய விஷயத்துக்கு நீங்க பார்க்கும்போதும் தெரியும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு சீமான் அவர்கள் படத்தை பார்த்துட்டு அதுல கத்துறது என்ன போலவே இருந்து அப்படின்னு சொல்லும்போது இப்ப பி டீமோ சி டீமோ இசட் team மாதிரி எங்களுக்கு தெரியுது நாம் தமிழரை பார்க்கும்போது. இந்த பராசக்தி படத்தோட பிரச்சனை என்னன்னா, அந்த படத்தோட கதைங்கிறத தாண்டி நாம வந்து கடந்து வந்த தமிழ் பாதை இருக்குல்ல, அந்த பாதை தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. விஷயம் தெரியாம மூக்க நுழைச்சி மூக்க டேமேஜ் பண்ணிக்காதீங்க.
ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்கா போயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்?
அதுக்கப்புறம் விஜய் ஃபேன்ஸ் அவங்க வந்து ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க, இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க, அந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க, குதிக்கிறாங்க, தாவுறாங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. So listen to my points, நல்லா காதை வச்சு கேளுங்க. விஜய் அவர்களுடைய ரசிகர்களே, மெச்சூர்ட் ரசிகர்களே இதை வந்து ஒத்துப்பாங்க. மெஜாரிட்டியா இல்ல, ஏன் எல்லாருமே ஒத்துப்பாங்க இதை. நிறைய பேர் இல்லைங்க, ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் வந்து அவருடைய ஃபேன்ஸ் வந்து டாக்ஸிக்கா இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் யாரு? விஜய் அவர்களா? கிடையாது. ஏன்னா அவர் எந்த இடத்துலயுமே பெருசா போய் அட்ரஸ் பண்றதும் இல்லை, இந்த மாதிரி இருங்கன்னு சொல்லி அவர் எந்த இடத்துலயும் சொன்னதும் இல்லை. ரஜினி அவர்களா இருக்கட்டும், அஜித் அவர்களா இருக்கட்டும், எக்ஸட்ராஸ் ஆஃப் கமல், எல்லா எல்லாரும் அவர் எல்லாரோட ஃபேன்ஸ் எடுத்துக்கிட்டா யாருமே மெச்சூர்டா பிஹேவ் பண்ணாங்களா ஒரு டைம்லன்னு கேட்டா கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேங்களேன், அதாவது ஒரு டைம்ல வந்து தோனி அவர்களை பத்தி யாராவது ஏதாவது சொல்லிட்டா வெறித்தனமா சண்டை போடுறதுல மொத ஆளா நான் இருப்பேன் ஒரு டைம்ல. அப்படி அது காரணமும் சொல்றேன். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா நீங்க கப்பல் ஆஃப் டேஸ் வர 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 அது நேர் ஆப்போசிட்டா மாறிச்சு. இவன் தலையை பத்தி நீங்க தப்பா சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தலையெடுக்கிற அளவுக்கு நம்ம பேசுவோம். ஆனா அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் புரிஞ்சது என்னன்னா, அது அப்படி கிடையாது. என்ன அப்படின்னா, இதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னால இருந்த ஜென்ரேஷனை நம்ம பார்த்து பழகுனது. சச்சின் அவரோட ஃபேன்ஸா இருக்கட்டும், கங்குலி அவரோட ஃபேன்ஸா இருக்கட்டும், டிராவிட்டா இருக்கட்டும், அப்படி எக்ஸட்ராஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கபில் தேவ் காலத்துல இருந்து நீங்க பார்க்கும்போது நான் பார்த்து படிச்சது, அவங்கள பார்த்து படிச்சேன், ஓகேவா? எனக்கு முன்னால இருந்த ஜென்ரேஷன் இருக்காங்களா, அவங்கள பார்த்து நான் படிச்சேன். ஓ, அப்ப சச்சின் அவர்களை பத்தி யாராவது ஏதாவது பேசிட்டா அவங்க இவ்வளவு இப்படி பிஹேவ் பண்றாங்கன்னா அப்ப நம்மளும் தோனி அவர்களை பத்தி யாராவது பேசிட்டா இப்படிதான் பிஹேவ் பண்ணணும் போல அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள எனக்கே தெரியாம ஒரு தாட் வந்து உருவாயிருக்கு. ஏன்னா நம்ம இருந்த என்விரான்மெண்ட் அப்படி, அந்த சுற்றுச்சூழல் இருக்குல்ல, அந்த அமைப்பு அப்படி இருந்தனால அப்படியே நம்ம பழகிட்டோம். அதுக்கப்புறம் வெளியே எடுத்து நம்ம நாலு பேர்ட்ட பழகும் போது தான் தெரியும் அப்படி கிடையாது. ஆக்சுவலி பிளேயர்ஸை டிபெண்ட் பண்ணி மட்டும் இல்ல, அந்த கேமை வந்து நீங்க புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நம்ம கத்திருப்போம். நிறைய ரஜினி அவர்களா, அஜித் அவர்களோட ஃபேன்ஸ் அவர்கள் எல்லாருமே மெச்சூரிட்டி மெச்சூரிட்டி அப்படி எதுவுமே கிடையாது. மெஜாரிட்டியா எல்லாரோட ஃபேன்ஸ்லயும் அப்படி டாக்ஸிக்கான ஆட்கள் நிறைய பேர் ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் இருக்காங்க. அது காரணம் நீங்க தான், வேற யாரும் இல்ல. உங்க முந்தின ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி இருந்தாங்களோ அதை பார்த்தா இவங்க உருவானாங்க. சப்போஸ் ரஜினி அவரோட ஃபேன்ஸா இருக்கட்டும், கமல், அஜித், முன்னால் உள்ளவங்க எம்ஜிஆர், சிவாஜி அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் மெச்சூர்டா பிஹேவ் பண்ணி அவங்க ஒரு லைன்ல வந்திருந்தா அதை பார்த்து அந்த ஜென்ரேஷன்ஸ் அப்போ இப்படிதான் நம்ம இருக்கணும்னு படிச்சிருப்பாங்க. நீங்க ஒரு காலத்துல டாக்ஸிக்கா இருந்துட்டு இப்ப இவங்க வந்து டாக்ஸிக்னா அப்ப என்ன கதை? நீங்க இருக்க சுற்றுச்சூழலை பார்த்து, நீங்க இதுக்கு முன்னால இருந்தவங்களை பார்த்தா இப்போ உள்ள ஜென்ரேஷன் படிப்பாங்க. சும்மா பிறந்து வளர்ந்து நீங்க கொண்டு விட்டோன்னே ஒன்னும் அப்படி பிஹேவ் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி ஒரு விஷயத்தை பார்த்து ஒருவேளை நம்ம இப்படிதான் இருக்கணுமோ அப்படி சொல்லி நீங்க கத்து கொடுத்ததான் அவங்க வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செர்டன் பீரியடுக்கு அப்புறம் அப்படி இல்லைன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. நிறைய நாம் தமிழர் தம்பிமார்களா இருக்கட்டும், நிறைய தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே சொல்றது அவங்கள தற்கூரின்னு சொல்றாங்க, அவங்கள குறை சொல்றாங்க. அது காரணம் யாரு? நீங்க உருவாக்கி விட்டதான், வேற யாரும் இல்ல. சப்போஸ் விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ்னால தான் பராசக்தி படம் ஓடல, ஃபிளாப் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா மீதி இருக்க ஃபேன்ஸ் எல்லாம் அப்ப எங்க போனாங்க? உண்மையிலே கதை நல்லா இருக்கு அப்படின்னா மீதி உள்ள ஃபேன்ஸ் ஏன் யாரும் போல? விஜய் அவர்கள் ரசிகர்கள் இல்லைன்னா அஜித் அவர்கள் ரசிகர்களோ இல்ல சிவகார்த்திகேயன் ஒரு ரசிகர்களோ, காமனான ஆடியன்ஸ் கூட அந்த பொங்கலுக்கு இந்த டிடிடின்னு ஒரு படம் வந்துச்சு, அதை செலிப்ரேட் பண்றவங்க ஏன் இதை செலிப்ரேட் பண்ணல?
ஒரு நல்ல படமா இருந்தா அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் தேவையில்ல, அந்த படமே போதும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இதுக்கு தெளிவான விளக்கம். லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம், நீங்க என்னென்ன படிக்கிறீங்க, என்னென்ன வேலை பாக்குறீங்க, என்னென்ன பிசினஸ் பண்றீங்கன்னு கேட்டிருந்தோம். பெரும்பான்மையா நீங்க பாத்தீங்கன்னா டிவிகேல இருந்தா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்டிகேல மேபி படிக்கல போல, இல்ல கமெண்ட் பண்ண ஆள் இல்லையா என்னன்னு தெரியல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, ஆனா தன்னோட படிப்பையோ வேலையோ பண்ணல. அப்பவே புரிஞ்சுக்கணும். ஆனா இங்க நீங்க பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, நிறைய அது எக்ஸட்ராஸ் நிறைய போயிட்டே இருக்கு. பிசினஸ் பண்றவங்க இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க வந்து தற்கூரியா. சோ இவங்க தான் ஆக்சுவலா பொருளாதாரத்தை மாத்திட்டு உங்களுக்கு டாக்ஸ் பே பண்றது. இதுலதான் பல பேர் வந்து இந்தியாவுக்கு வந்து டாக்ஸ் பே பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு டாக்ஸ் பே பண்றாங்க. பல ஊர்களை வெளிநாடுகள்லாம் இருந்து சம்பாதிச்சு அவனுங்க தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம வருவாயை ஈட்டிட்டு இருக்கானுங்க. அவங்கள யாரு தற்கூரின்னு சொல்றது பாருங்க. அதாவது ஒரு ஒரு கட்சி மீட்டிங்கும் அலைவானுங்கள, குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் வந்து அலைஞ்சிட்டு இருப்பாங்களா, அந்த கூட்டம் வந்து இவங்களை தற்கூரின்னு சொல்லுது. ஆக்சுவலா இந்த டிடிடி படத்தை கூட நிறைய நம்ம வந்து நல்லா பாராட்டுறாங்க, சூப்பரா இருக்கு, ஓகே எல்லாம் ஓகே. ஆனா அந்த கடைசியில ஒரு சீன் வந்து எக்ஸ்ட்ராவா வச்சது, அது கிளியரா தெரியும். வாய்ஸ் ஓவர் கொடுத்ததா லாஸ்ட்ல, இல்ல அந்த சீனை பர்டிகுலரா கடைசியா எடுத்ததா அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தா நாற்பத்தோரு பேர் இறந்ததை வச்சு அரசியல் பண்றது இந்த படத்துல. அப்போ நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலி அந்த சீன் எதுக்காக வச்சிருக்கு? ப்ரொமோஷனுக்காக வச்சிருக்கு. ஏன்னா அந்த டைம்ல அதை போட்டு நிறைய பேர் ட்ரோல் பண்ணதெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தை காமெடியா சித்தரிச்சு வச்சிருக்காங்க. அந்த இஷ்யூ அப்ப எல்லாருமே மறந்துட்டீங்க. நீங்க ஆக்சுவலா அது வந்து நம்ம காமெடியா பாக்குறோம், ஆனா அது எவ்வளவு பெரிய இஷ்யூ அது. இந்த பர்டிகுலர் சீனை ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ படத்துல வச்சா கூட சரி, ஏதோ அது எப்படி கர்மம் போட்டோம் ப்ரொமோஷனுக்காக பண்றானுங்கன்னு இருக்கும். அதை வந்து ஃபீல் கூட பண்ணாம நாற்பத்தோரு பேர் இருந்தா உடனே ஒரு காமெடியா சித்தரிச்சு அந்த படத்துல வைக்கணும்னு பர்டிகுலரா அதை எடுத்திருக்கானுங்கன்னா கடைசி நேரத்துல அதுக்கான ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. அப்படிங்கும்போது எனக்கு என்ன சொல்லனே தெரியல. உண்மையை சொல்லணும்னா அந்த நாற்பத்தோரு பேர் மரணத்தை வச்சு விஜய் அவர்கள் பெரிய அரசியலே பண்ணிருக்கலாம். ஆனா அவங்க மட்டும் தான் டிவிகே சார்பா மட்டும் தான் இது வரைக்கும் அந்த நாற்பத்தோரு பேரை வச்சு அரசியல் பண்ணாம இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். மத்த எல்லாருமே அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸை டாக்ஸிக்னு சொன்னாங்களான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னால அஜித் ஃபேன்ஸ் வர்சஸ் விஜய் ஃபேன்ஸ் சண்டை நடக்கும். அப்ப அஜித் ஃபேன்ஸ் வந்து விஜய் ஃபேன்ஸை கழுவி கழுவி ஊத்துறதும் பேனரை கிழிக்கிறதும் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணும்போது ஏன் அவங்க டாக்ஸிக் ஆகல? இதுவே சிவகார்த்திகேயன் கமல் வர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது கமல் ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் அடிக்கிற மாதிரி ஒரு ஏர்போர்ட் சீன்ஸ் சம்திங் ஏதோ ஒன்று உண்டு. ஸோ அதுல அப்ப ஏன் கமல் ஃபேன்ஸ் வந்து டாக்ஸிக் ஆகல? அதே மாதிரி ரஜினி ஃபேன்ஸ் வர்சஸ் கமல் ஃபேன்ஸ் ஒரு காலத்துல இருந்துச்சு, எம்ஜிஆர் வர்சஸ் சிவாஜின்னு இருந்துச்சு. இந்த மாதிரி நேரத்துல ஏன் ஆப்போசிட்ல இருக்கவங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க டாக்ஸிக்கா இல்ல? இப்ப இவங்க ஜஸ்ட் வந்து இந்த மூவில ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸிக் ஆயிட்டாங்க. ஸோ அதை விஜய் ஃபேன்ஸ் மட்டும் அதை பண்ணல, ஓகேவா? உலகம் ஃபுல்லா இருக்க நிறைய பேர் வந்து அதை வந்து ஆப்போசிட் விஜய் ஃபேன்ஸ் இல்லாம அதர்ஸ் அதர் பார்ட்டிஸ்ல இருக்கவங்க எல்லாருமே அதை போட்டு அடிக்க தான் செஞ்சாங்க.
டேஞ்சரஸான ஒரு கும்பல்னா இந்த அனில்ஸா மாறிக்கிட்டு இருக்காங்க.
என்னொன்னு இந்த இடத்துல நீ அனில்னு சொல்ற, அனில் அனில்னு சொல்லி அதை மென்ஷன் பண்ற, அனில் குஞ்சுன்னுலாம் சொல்லும் போது அது உனக்கு நீ டாக்ஸிக்கா தெரியல, ஆனா வந்து மத்ததெல்லாம் உனக்கு டாக்ஸிக்கா தெரியுதா?
சுடுகாடு அழிச்சானே அணிலோடு அவன் தானே
ஓகே, இதுக்கு மேலே நான் அதை போட விரும்பலை. ஆனால் இது ரிலீஸ் பண்ணது டிஎம்கே சென்னை. இது வந்து அஃபிஷியல் அக்கௌண்ட், not even யாரோ வந்து ஃபேன் பண்ணதோ இல்லை வந்து சும்மா ஜோக்குக்காகவோ ஆக்டர் ஃபேனோ யாரும்.
இந்த பராசக்தி விஷயத்தை ப்ராப்பரா அனலைஸ் பண்ணாம ப்ராப்பரா தெரிஞ்சிக்காம வீடியோ மேக் பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்போது அதுக்கு முட்டு கொடுக்குற விதமா, ஓகே ரொம்பவும் ஆப்போசிட்டா போகக்கூடாது, முட்டு கொடுக்குற விதமா இந்த வீடியோ போட்ட மாதிரி தான் இருக்கே தவிர மற்றபடி இதுல வந்து அதை எடுத்து கரெக்டா இவனுங்க பண்ணது தப்பு அப்படிங்கிறத பாயிண்ட் பண்ண மாதிரிலாம் எனக்கு தெரியல. உண்மையை சொல்லலாம், விஜய் அவரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, நிறைய பேர் எல்லாருமே நிறைய பேர் வந்து டாக்ஸிக்கா தான் இருக்காங்க. பர்டிகுலரா விஜய் அவர்களோட ஃபேன்ஸ் டாக்ஸிக்கா இருக்காங்க இல்லைன்னு சொல்ல, அது வந்து படிப்படியா குறைஞ்சிட்டு வரதே நான் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம சொல்லி கொடுக்கறது தப்பு இல்லை, நம்ம சொல்ல சொல்ல தான் அவங்க வந்து மாறுவாங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற அந்த சிச்சுவேஷன், அந்த என்விரான்மெண்ட் அவங்களுக்கு செட் ஆகல. ஆனா இப்போ வந்து சமீபத்துல வந்து இப்படி இருந்தவங்க எல்லாமே அரசியல் மயப்படுத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்பவும் இவங்களை டாக்ஸிக் டாக்ஸிக் சொல்லி கூட கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி அவங்கள வந்து க்ளோஸ் பண்றது, கூட கொஞ்சம் அவங்கள ஏத்தி விடுறதுக்கு பதிலாக சொல்லலாம், நீங்க வந்து இப்படி இருக்கீங்க, இதை மாத்திக்கோங்க, உங்க தலைவருக்காக மாத்திக்கோங்க. நிறைய பேர் சேஞ்ச் பண்றாங்க, நம்ம தலைவருக்காக அவருக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சேஞ்ச் பண்ற நான் பாக்குறேன், நிறைய நானும் கேள்விப்படுறேன். அது இல்லாம நிறைய பேர் அரசியல் பேசுறதையும் நான் கேள்விப்படுறேன். ஈவன் தோ நான் என்னோட சேனலே கிட்டத்தட்ட அரசியல் சேனலா மாத்தியாச்சு. அதுக்காக ஒரு பக்கம் என்டர்டைன்மெண்ட்டும் தேவை, என்டர்டைன்மெண்ட்டும் லைஃப்ல தேவை, அதே நேரத்துல அரசியலும் தேவை. ஏன்னா அரசியல் இல்லாம நம்ம லைஃபே கிடையாது. ஆக்சுவலா அரசியல் கத்துக்கணும், அரசியல் விஷயங்கள் நிறைய பார்க்கணும், அதை வந்து நிறைய பேசணும் தான். அதுக்காக டாக்ஸிக்கா இருக்கக்கூடாது, நியாயமான விஷயம். ஆனா அதை வந்து கன்வே பண்ற விதம்னு ஒண்ணு இருக்கு. அதுவும் முட்டு கொடுக்குற விதம் வந்து கேவலமா இருக்குது, ஓப்பனா தெரிஞ்சிடக்கூடாது. கரெக்டான லெவல்ல இருந்தா எல்லாருக்கும் யூஸ் ஆகும். நீங்க இப்போ கூட அனில் அனில்னு சொல்லி அவங்களை வந்து ட்ரிகர் தான் பண்றீங்களே தவிர, மோர் தென் அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் ட்ரிகர் தான் பண்றீங்களே தவிர, நீங்க வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கல, அவங்கள வந்து மாத்தணும்னு நினைக்கல. ஓகேவா? கூட கொஞ்சம் அவங்கள டாக்ஸிக் ஆகி கூட கொஞ்சம் அவங்கள ட்ரிகர் பண்ணி சண்டையை மூட்டி விட்டு அதை வியூஸ் வாங்கணும், அதுல நிறைய கமெண்ட்ஸ் வரணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்கே தவிர, இது வந்து மாத்தணும், அவங்கள சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்ல. நீங்க நியாயமா சொல்லாம அனில்னு சொல்லாம நீங்க இப்படிலாம் இருக்கீங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாது, இது தப்பு, அது கரெக்ட்னு சொன்னாலே அவங்க புரிஞ்சுக்க போறாங்க. அதுவும் இந்த பர்டிகுலர் என்டிகேல இருக்கவங்க நீங்க வந்து அனில் அனில்னு சொல்லி இப்படி இவ்வளோ டாக்ஸிக்கா அவங்கள ட்ரிகர் ஏத்தாம, ஏன்னா அவங்களை ட்ரிகர் ஏத்தினா ஏதாவது பண்ணுவானுங்க, நமக்கு ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும், ஆஹா அப்படி அடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறதே தவிர இது வேற எந்த நோக்கமும் இல்லை. உண்மையிலே நீ வந்து அவங்கள வந்து அரசியல் மயப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற, இல்ல வந்து வேற மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த மாதிரி டாக்ஸிக்கா நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க. நாம் தமிழர்ல இருக்கவங்க தான் டாக்ஸிக்கா பேசிட்டு இருக்காங்க. அவங்க உண்மையிலே நீ வந்து எல்லாரும் அரசியல் மயப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தா இப்படிலாம் பேச மாட்டேன். அதுக்கு நியாயமா நீங்க எல்லாம் இப்படி இருக்கீங்க, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அவங்களே புரிஞ்சிருப்பாங்க. ஓகே ஒருத்தர் சொல்றாருன்னு கேட்டிருப்பாங்க.